மகர ராசி வந்து ரொம்ப குழப்பம் நிறைந்த ராசி. தன்னையும் குழப்பி எல்லாரையும் குழப்புவாங்க. இவங்க வந்து இரட்டைத்தன்மையான பேச்சுகள் இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. எப்பவுமே ஒ- ஒ- ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு விதமா பேசிட்டு இன்னொருத்தர் இன்னொரு விதமா பேசுவாங்க. அவங்களுடைய பேச்சு ஒரு நிதானமான பேச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்காது. ரெட்டை வருமானத்துக்குரிய இருக்கும். எப்பவுமே குடும்பத்துக்குள் ஏதாவது ஒரு போராட்டம், ஏதாவது சண்டைகள் உருவாக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகர ராசிகள் சிறு தூர விரும்பி தூரம், அஹ், சின்ன சண்டை வந்துச்சா கொஞ்சம் தூரம் இப்படி வெளியே போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு அடிக்கடி வெளியில அந்த சிறு தூரமா அலை அலைஞ்சிக்கிட்டு வருவது அவங்களுக்கு பிடித்தமாக இருக்கும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தூக்கமே கிடையாது, தூக்கம் இல்லாமல் தவிப்பார்கள் அப்படிங்க மருத்துவ செலவு நிறைய ஏற்படுத்தக்கூடிய இதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் மகர ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் கூ- கூடிய விரைவில் நடக்கும் அப்படிங்கிறதும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து என்னன்னா ஆரோக்கிய கேடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயம் சம்பந்தமான நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இரத்த கோளாறுகள் வருப்ப வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்துடன் இருந்த காலத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கொஞ்சம் ஒரு ரெண்டு பேருக்கும் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஆசைகளும் நிறைவேறாத தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதுவுமே எனக்கு கிடைக்கல அந்த ஃபீல் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால ரொம்ப டிப்ரெஸ் மூட்ல இருப்பாங்க. இவங்க தூங்கும் போது இவங்களை சுத்தி ஒரு பெரிய, இ- இவங்க தனியா தூங்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். அஹ் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு தூக்கம் இல்லாமல் ஒரு வெளிச்சம் நிறைஞ்ச ஒரு தூக்கத்துக்குள்ள இருப்பது போலவே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால மகர ராசிக்காரர்கள் நிறைய விஷயம் டிப்ரெஸ் மூடுக்குள்ள போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. அதனால தன்னுடைய மனநிலை வந்து இவங்க பெண் தெய்வ வழிபாடு வழிபாடு பண்ணும்போது இவங்க மனநிலை சிறப்பாக இருக்கும். தாய் தந்தையின் ஆசீர்வாதம் மிக சிறப்பான ஒரு வித நன்மை தரும். அப்பாவுடைய பாதத்தை தொழுதால் அவங்களுக்கு அஹ், அந்த இரவு தூக்கம் இல்லாததெல்லாம் கொஞ்சம் குறையதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நிறைய விரயம், நிறைய பொருட்களை வேஸ்ட் பண்ணக்கூடிய து- இது காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதனால அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நீங்க தாய் தகப்பனாருடைய ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் பக்கத்துல இருக்கிற உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதாச்சும் ஒரு தெய்வம் கோயில் இருந்தா அதான் எல்லை தெய்வமாக இருக்கும். அந்த எல்லை தெய்வ வழிபாடு எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அதிலும் உங்களுக்கு மாற்றம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.